ஹாய், இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சாரீஸ் பார்த்தீங்கன்னா cotton sarees, Kanchipuram cotton sarees பார்க்க போகிறோம். ஃபேன்சியாகவே எல்லாமே பார்க்கலாங்களா? ஓகே, பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வித் ப்ளவுஸ் எல்லாமே சாரீஸ் ஃபேன்சியாக வந்திருக்கு புதுசாக. இது வந்து பார்த்தீங்கன்னா முந்தானி, இது பாடி கலர் வந்து டையிங் வந்து அப்படியே ஸ்டெப்பு ஸ்டெப்பாக இன்க்ரீஸ் ஆகும், அப்படியே டிக்ரீஸ் ஆகும். அந்த மாதிரி டிசைன் பண்ணியிருக்காங்க. புது மாடலு, டிஃப்ரெண்ட்டான கலர்ஸு, பாடி ஃபுல்லாக இருக்குது. ப்ளவுஸும் அதே மாதிரி மாடல் கொடுத்துருக்காங்க. ரன்னிங் ப்ளவுஸ் தான், வேணும்னா கட் பண்ணிக்கலாம், வேணா விட்டுடலாம். இந்த சாரியோட ப்ரைஸும் சொல்லி ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்கள். Pure cotton, Kanchipuram cotton sarees எல்லாமே ஃபேன்சி ஐட்டம். 1480 ரூபா இந்த சாரியோட ப்ரைஸு. அடுத்தது அதில் இன்னொரு கலரு, எல்லாமே ஹேண்ட்லூம் காட்டன்ஸ், எல்லாமே ஒரிஜினலுங்க. பியூர் காட்டன், முந்தி, பாடி கலர், இந்த மாதிரி ஸ்டைலாக இருக்கும். கட்டினா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ரெகுலராக கட்டுற டைப் கிடையாது. லென்த்தாக இருக்கும். நல்லா வந்து ஆல் டாலாக தெரிவாங்க கட்டினாங்கன்னா சாரீஸு. ப்ளவுஸ் வந்து சேம் பிளைன் சாரீஸ், புட்டா புட்டா இல்லாமல் கொடுத்துருக்காங்க இந்த மாதிரி ஸ்டைலில். இதோட ரேட்டும் 1480 ரூபா ஆகுது. ஸோ இன்னொரு ஹேண்ட்லூம்ஸ் காட்டன், இது கான்ட்ராஸ்ட் முந்தானி, கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் வரும். நல்லாயிருக்கும். எல்லாமே ஹேண்ட்லூம் தான். இந்த கான்ட்ராஸ்ட்னால டையிங் காஸ்ட் அதிகம், ஆனால் ரேட் அதிகம். நான் சொல்லிடுறேன் உங்களுக்கு முன்கூட்டியே. இது முந்தானி, இது பாடி கலரு, ப்ளவுஸ் வந்து கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் கொடுக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட் எதுவுமே இல்லை. இதில் கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸும் சேர்த்து கொடுக்குறாங்க. ஸ்டார்டிங்லேருந்து எண்டுக்கும் ஒரே மாதிரி ஸ்டைலில் அழகாக புட்டா கொடுத்துருக்காங்க. இது பாருங்க, புட்டா அங்கங்கே ஒன்று கொடுத்துருக்காங்க. இந்த சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2300 சம்திங் வரும்னு நினைக்கிறேன். காமிக்கிறேன், பார்க்குறேன். 2350 ரூபா ஆகுது மேடம் இந்த சாரியோட ப்ரைஸு. நெக்ஸ்ட் இன்னொன்று அதுலேயே வேறு designs, dyeing designs, dyeing cost டிசைன்ஸ்லேயே டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருக்காங்க. கான்ட்ராஸ்ட் முந்தானி போட்டு இது பாடி கலரு, இது முந்தானி, இது பிளவுஸ் கலரு. பாடி ஃபுல்லாக இந்த டிசைன்ஸ் இருக்கும். டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் கட்டுறதுக்கு. ரெகுலராக காட்டனில் கட்டுற மாதிரி இருக்காது, வித்தியாசமாக இருக்கும் டிசைன்ஸ். கட்டினா அழகாக இருக்கும். பிளாக் கிடையாது. இது வந்து பார்த்தீங்கன்னா நீல கலர் தான் புட்டா கொடுத்துருக்காங்க. அந்த த்ரெட் ஒர்க் டிசைன் சொல்கிறோம்ல, அது வந்து பிளாக் கிடையாது, நீலம் தான். நெக்ஸ்ட் இன்னொன்று க்ரீன், பாசி க்ரீன் சொல்லுவாங்க, அந்த கலரில் சாண்டல் கலர் மாதிரி ஒரு கலர் கொடுத்துருக்காங்க. கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ், பாடி கலர் இது, உடம்பு கலர் இது. ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா பிஸ்கெட் கலர், அதான் பிஸ்கெட் கலர் பார்டர், அந்த பிஸ்கெட் கலர் கொடுத்துருக்காங்க. பாடி ஃபுல்லாக உங்களுக்கு பாடி ஃபுல்லாக அந்த டிசைன்ஸ் இருக்கும். சிம்பிளாக அழகாக இருக்கும். ஒரிஜினல் ஹேண்ட்லூம் சாரீஸ் இது. சாரீஸ் ஹைட்டு சுத்தளவு தாராளமாக இருக்கும். 100%. 1760 ரூபா இந்த சாரியோட ப்ரைஸு. இன்னொன்று மழைச்சாரல் சொல்கிற மாதிரி டைப்பில் ஒரு டிசைன் பண்ணியிருக்காங்க. இது முந்தி, இது முந்தானி, இது பாடி கலரு. பாடி ஃபுல்லாக அந்த டிசைன்ஸ் மழை சாரல் மாதிரி டபுள் கலரில் வீவிங் பண்ணியிருக்காங்க. இதுக்கு வந்து ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இந்த கலர் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. இந்த சாரியோட ப்ரைஸ்ன்னு சொல்லிடுற, ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க. 1390 ருபீஸ் ஆகுது. 2390 ரூபா ஆகுது இந்த சாரியோட ப்ரைஸு. ஓகே பாய். நீங்கள் எப்பவுமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசாக பார்க்குறவங்க ரெகுலராக வீடியோ வரும். வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. சாரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்கன்னா பேமெண்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் வீட்டுக்கு கொரியர் பண்ணிடுவோம். ஓகே, பாய்.